நீ பாருங்கள், புதன்கிழமை இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்திருக்காங்க பாருங்கள். இது பாருங்க, இன்னொருத்தர் ஒரு எக்ஸ்ட்ரா ஒருத்தர் வந்திருக்காரு பாருங்க. வீட்டுக்கு சாப்பிட்றாங்க. இன்னும் ரெண்டு நாளாக வேலை இருந்தனால வீடியோ போடல. இன்றைக்கி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. ஒரு ஏதோ ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க. இந்த ஒருத்தர் சாப்பிட்றாரு பாருங்க. இவங்க அம்மா பொண்ணு இன்னொருத்தவங்க இட்டுன்னு வந்திருக்காங்க கூட. கூட இட்டுன்னு வந்து சாப்பிட்றாங்க. ம். வாழைப்பழம் சாப்பிட்டீங்களா? ம். இவங்க சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வந்து புதன்கிழமை இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.